الله تعالى وبركاته. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கு முன்னேற்றிருக்க உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் பல்வேறு விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அதனுடைய தொடரிலே அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்ற மூன்று வகையான மனிதர்களை பற்றிய சில செய்திகளை உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். சூரத்துல் ஃபாத்திர் என்ற முப்பத்தி ஐந்தாவது சூரா, யாசின் சூராவுக்கு முதல் சூரா சூரத்துல் ஃபாத்திர். இந்த சூராவினுடைய முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹு தாலா மூன்று வகையான மனிதர்களை கூறுகிறார். அந்த மூன்று வகை மனிதர்களும் முஸ்லீம்கள் தான். ஆனால் முஸ்லீம்களிலே மூன்று வகையாக இருக்கிறார்கள். அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான், சும்மா உரஸ்ன கிதாபல்லதீன இஸ்தஃபைனா மின் இபாதினா. நம்முடைய அடியார்களில் நாம் தேர்வு செய்தவர்களை இந்த வேதத்திற்கு உரித்தவனா உரித்தவர்களாக ஆக்கினோம், சொந்தக்காரர்களாக ஆக்கினோம். நம்முடைய அடியார்களை யாரை நாடுகின்றோமோ அவர்களை தேர்வு செய்து இந்த வேதத்துக்கு சொந்தக்காரர்களாக என்று சொன்னால் இந்த வேதத்தை நம்பக்கூடியவர்களாக மூமின்களாக ஆக்கினோம். எல்லாமே அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான். இந்த அடியார்களிலே நாம் யாருக்கு நாடுகிறோமோ அவருக்கு ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்தோம். அப்ப எல்லாரும் மூமின்கள். யாரு? இதில் சொல்லப்படக்கூடிய மூன்று பேரும் மூமின்கள். சரி, சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், ஃபமின்ஹும் ஸாலிமுன் லினஃப்ஸி. முதல் வகை மனிதர்கள் யார் என்று சொன்னால், அந்த அடியார்களே சிலர் தங்களுக்கு தாங்களே அநீதி இழைக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். தன்னுடைய நப்சுக்கு தனக்கு அநீதி இழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று முதலாவது மக்களை கூறுகிறார். வமின்ஹும் முக்தஸித். இரண்டாவது வகை மக்கள் யார்? நடுநிலையான மக்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். மூன்றாவது கூறுகிறான், வமின்ஹும் சாபிக்கும் பில் ஹைராத்தி பிஇத்னில்லாஹ். அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு நன்மைகளிலே முந்திச் செல்லக்கூடிய மக்கள் இவர்கள் மூன்றாவது மக்கள் என்று கூறுகிறார். ஆனால் சிறந்தவர்கள் என்பதாக கூறுகிற நேரத்திலே பின்னால் இருந்தால் வர வேண்டும். முதலிலே சிறந்தவர்கள் நன்மையிலே முந்தக்கூடியவர்கள், பிறகு நடுநிலையானவர்கள், பிறகு அநீதி இழைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் என்பதாகத்தான் சிறப்பின் அடிப்படையிலே வரும். சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், ஸாலிக ஹுவல் ஃபதுலுல் கபீர். இது நம்முடைய உயர்ந்த அருள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். யாரு? அந்த நன்மையிலே முந்தி செல்தல் என்பது நம்முடைய உயர்ந்த அருள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். சார், இதை பற்றி சில செய்திகள் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். இது ஜும்மாவிலே பேச வேண்டிய தலைப்பு. இப்போது என்ன செய்தி கிடைக்க, ஒவ்வொரு நாளும் என்ன செய்தி கிடைக்கிறது அப்படியே பேசிட்டு போயிட்டே இருக்கணும். ஜும்மாக்குள்ள எடுத்து வைக்க முடியாதெல்லாம் சரியா வராது. அது வரைக்கும் நம்ம ஹயாத்தா இருக்கணும். அது வரைக்கும் என்ன செய்யணும், அது அந்த நேரத்துல பாத்துக்கலாம், நம்ம பேசிட்டு போயிடுறது. இந்த செய்தி பார்க்கிற நேரத்துல ஜும்மாவில பேசலாம்னு நினைச்சேன். சரி, இன்னைக்கு பேசிடுவோம் இதை. சரி, அப்ப ஈமானுடைய மனிதர்களிலே மூன்று வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். முதலாவது அல்லாஹு தஆலா கூறுகிறார், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொள்ளக்கூடிய மக்கள். அநீதி இழைத்துக் கொள்ளக்கூடியவர்களா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவரிடத்துல ஈமான் மட்டும் இருக்கும், எந்த இபாதத்தும் இருக்காது. ஈமான் இருக்கும், எந்த இபாதத்தும் இருக்காது, ஆனால் பாவங்கள் இருக்கும். இப்ப நிறைய பேரை பார்க்கிறோம் இல்லையா, எந்த இபாதத்தும் இருக்காது. அவன் பெருநா தொழுகை கூட பள்ளியாசலுக்கு வர மாட்டான். பெருநா தொழுகை கூட பள்ளியாசலுக்கு வர மாட்டான். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். நானே நம்ம தெருவில் ஒருத்தரை பார்த்தேன். பெருநாள் அன்னைக்கு காலையில நம்ம நண்பர் வீட்டுலதான் ஒரு சாப்பாடு எப்போதுமே. பெருநாள் அன்னைக்கு, அந்த நோம்பு பெருநாள் அன்னைக்கு காலையில ஒரு இடத்துல சாப்பிடணும், மதியம் ஒரு இடத்துல சாப்பிடணுங்கிறது ஒரு எனக்கு எனக்கு வந்து ஒரு ஒப்பந்தம். திருச்சியில எந்த பள்ளியாசல இருந்தாலும் இங்க வந்து சாப்பிடணும் என்பதாக ஒரு ஒப்பந்தம். இங்க இல்லை எங்க இருந்தாலும் பள்ளியாசல் காலையில சாப்பாடுக்கு வரணும். சாப்பிட போனேன். சாப்பிட போகும்போது ஒருத்தர் காரு கழுவிக்கிட்டு இருந்தார். சாப்பிட்டுட்டு வரும்போது சாப்பிட்டுட்டு வரும்போது கார் கழுவிக்கிட்டு இருந்தார். தொழுகை முடிச்சுட்டு மறுபடியும் அந்த தெருவில் தான் போற காரை கழுவிட்டு தான் நிற்கிறார். அதே ட்ரெஸ்ல அந்த பழைய ட்ரெஸ்ல காரை கழுவிட்டு தான் நிற்கிறார். அப்படின்னா என்ன, பெருநாள் தொழுகை கூட வரல. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னால ஜும்மா அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை ஜும்மா அன்னைக்கு துவாக்குடியை தாண்டி ஒரு கிராமத்துக்கு ஓத கூப்பிட்டாங்க, குர்ஆன் ஓத கூப்பிட்டாங்க. என்னையெல்லாம் எட்டு வருஷத்துக்கு முன்னாலே சீட்டை கழிச்சிருப்பாங்க, நினைச்சாவே பயமா இருக்கும். போயாச்சு. அப்ப என்ன சொன்னா, துவாக்குடியில நீங்க பஸ்ஸை போ, துவாக்குடியில எல்லாம் வண்டியை போட்டுருங்க. அதுக்கு பிறகு ஒரு டவுன் பஸ் வரும், அதை அனுசரிச்சு சொன்னாங்க. டவுன் பஸ்ல வந்து அந்த கிராம ஒரு இடத்துல இறங்கிருங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த வீட்டுக்காரவங்க ஒரு வேன் வச்சிருக்காங்க, ஒரு மில்க் வேன் வச்சிருக்காங்க, பால் சப்ளை பண்றவங்க. நீங்க அங்கேயிருந்து வந்துருங்க, வந்து ஒரு குர்ஆன் மட்டும் ஓதிட்டு என்ன செய்யுங்க அப்படின்னா, அந்த வேன்லயே நீங்க பஸ்ஸுக்கு வந்துட்டீங்கன்னா அந்த பஸ்ல இருந்து டக்கு நீங்க டவுன் பஸ்ஸை பிடிச்சி போயிடலாம் என்பார். எனக்கு எப்பவுமே ஒரு நெருடல் வந்துருச்சுனாவே அது உருப்படாது. நான் கூட வரலன்னு தான் சொன்னேன், டேய் அவ்வளவு தூரம்லாம் சும்மா அன்னைக்கு வேணாம். இல்ல இல்ல நீங்க தமிழ்ல துவா ஓதணும். சில பேருக்கு வாழ்க்கையில சில பிளஸ் திறமை என்பது கூட சில நேரத்துல சிரமமா போகும். இந்த தமிழை வேற நம்ம நல்லா துவா ஓதி பழகிட்டோமா, அதனாலே இழுத்துட்டு போயிட்டாங்க. இல்ல இல்ல புது வீடு ரொம்ப வேண்டியவங்க, நீங்க தமிழ்ல துவா செஞ்சா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், சரின்னு போயாச்சு. குர்ஆன் ஓதி முடிச்சாச்சு. குர்ஆன் போனோம், சாப்பிட வச்சாங்க, சாப்பிட்டு ஓதி முடிச்சுட்டோம். கொடுமை என்னன்னா, சரி எல்லாம் கிளம்பலான்னு பார்த்தா அந்த வேன் எங்கடாண்டா, அந்த வேன் வெளியே சப்ளைக்கு போயிடுச்சான்.
எப்படா பஸ் வரும் அப்படின்னு கேட்டா அது அப்பப்போ வர, நம்ம நேரம் எப்போ இருக்கும் அப்படின்னு நான் கேட்கிறோம். அந்த வீட்டுக்காரர்கிட்ட, என்னங்க நீங்க வேணும் நிற்கும், எங்களை கொண்டாந்து கரெக்டா இறக்கி இறக்கி விட்டுருவீங்க, அந்த பஸ்ஸை ஏறி நாங்கள் வந்துட்டு ஜும்மாவுக்கு நாங்கள் வரணும், நாங்கள் என்ன பிளான் நாங்கள் சொன்னோம், நீங்க பாட்டு வேன் அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார் பாருங்க, அதான் ஹைலைட்டான விஷயம். என்ன ஆச்சரித்து காலம் பூரா பள்ளியாசல தொழ வச்சுக்கிட்டு இருக்கே, ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுல தொழுதா என்ன? எதை ஜும்மா தொழுகைய பத்து பள்ளியுடைய இமாம்கள் எல்லாம் சொல்றாங்க, காலம் பூரா பள்ளியாசலே தொழு வச்சு தானே அடிச்சுட்டு இருக்கே, ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுல எல்லாரும் தொழு வச்சிருக்கோம். ஏன் உங்களுக்கு புரியுதாங்க? ஜும்மாங்கிறது நம்ம வந்து எப்படிங்க ஜும்மா விட்டுட்டு இருக்க முடியும்? பத்துக்கு லீவ் போட்டோம்னா நிர்வாகம் ஏத்துக்கணும். ஜும்மா லீவ் போட்டு நான் போய் உட்காந்துனா என்ன சொல்லுவாங்க? நம்ம மாட்டிக்கிட்டோம். பாக்குறவங்களுக்கு என்ன தெரியும்? எல்லாம் பள்ளியாசலை இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து, சம்பளம் கொடுத்து, வீடு கொடுத்து, எல்லாம் கொடுத்து போய் அங்கே போய் உட்கார்ந்துருக்கான் பாத்தியா சொல்லுவாங்களா இல்லையா? ஒவ்வொரு மனிதனுடைய கண்ணோட்டம் ஒண்ணு. நம்ம இப்படி போய் மாட்டிக்கிறோம், மாட்டிக்கிட்டோம். பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? அதான் ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுவாங்க, நான் தூங்கிட்டேன், ஃபஜ்ருக்கு வரல தூங்கிட்டேன். வெளியில பேசிக்கிட்டாங்களாம், வீடு கட்டி கொடுக்க போய் அது தூங்குறாரு. நான் தான் சில ஒரு நாள் நான் முடிச்சுட்டு உட்காந்துனேன், நான் எங்கே படுத்தாலும் தூங்கிடுவேன். இப்ப ஒவ்வொரு மனிதனுடைய கண்ணோட்டங்கள் ஒரு வகையா இருக்கும். கடைசியில் எல்லாம் சொல்றீங்க, என்னங்க இப்படி சொல்றீங்க? ஏங்க ஜும்மா வந்து எல்லா ஆலிம்கள் நடத்துறங்க, பள்ளியாசல் தான் வந்து பொதுமக்களால செய்ய முடியாதுங்க. பயான் பண்ண குத்துபா ஓதணும், என்ன ஆச்சத்தை பயான் பண்ண குத்துபா ஓதணும் அப்படின்னு மிருகஜத்தை தொழுது போனோம். எங்களுக்கு பயமோ அப்படி பயம். கடைசியில பாத்தீங்கன்னா என்னாச்சு வேணும் என்ன ஆச்சுடா அப்படின்னு, அதுதான் வேணும்னா இப்போ வராத சொன்னாங்க. ஏன்னா சில பேர் மனிதன் இப்படிப்பட்டவன்டா தன் தேவை முடிவரை கழட்டி விட்டுருவாங்க, நம்ம கருவேப்பிலை மாதிரியே பயன்படுத்துவாங்க. அப்படிதான் நம்ம உலகத்துல பல பேர் நம்ம பார்த்துருக்கோம். அப்படின்னு நான் ஒரு பள்ளியில இமாமா இருக்கும்போது சைக்கிள் ஓட்டினேன். இதுக்கு முன்னால இருந்த இடத்துல சைக்கிள் ஓட்டுனேன். நான் சைக்கிள்ல கிளம்பிட்டு இருக்கேன் கல்யாணத்துக்கு. குறைஞ்சி ஒரு அந்த ஹாஜியார் வந்தார். எங்கே போறீங்க? எல்கேஎஸ் கல்யாணம். நான் எங்கே தான் போய் வாங்க நம்ம கார்ல போகலாம். சரி கார்ல போயாச்சு. நிக்கா முடிஞ்சாச்சு. நிக்கா முடிஞ்சா நான் ஹாஜியார் மாதிரி போகணும் ஹாஜியார், இப்போ சொந்த பந்தம்லாம் வந்திருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்கேன்னா நீ என்ன செய்யுங்க, நேரா அப்படி நடந்து போயிட்டீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். எங்க நான் திருச்சி தான் வந்துட்டு நான் ஓதுறதுல இருந்து நான் இருக்கிற வரைக்கும் எனக்கு திருச்சி தான், என் வாழ்க்கையே திருச்சி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் சொல்றாரு அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நேரம் நடந்து கூட எல்கேஎஸ் வந்துடும். அப்படியே ஒரு டவுன் பஸ் பிடிச்சீங்கன்னா பீமநகர்ல இறங்கிடலாம். நான் வந்து பேச முடியாது. இவங்க காரியம் தான் என்ன செய்யறான் அப்படின்னா காரியத்துக்கு நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, மூணு பேரும் கழட்டி விடுறாங்க அப்படின்னு. கேட்டா நான் அந்த அந்த கசில அது வேணும் வரவே இல்லை. பஸ்ல வந்து உட்காந்தா பஸ் பஸ்ஸுக்காக நிற்கிறோம். என்னமோ எங்கள் நேரம் நாங்கள் துவா செஞ்சோம். எல்லாம் அப்பப்போ ஏற்று பார்த்துடுறோம். எல்லாம் எங்க வேலையை பறிவு வரும், பெரிய கா இதாகி இம்சையாகி போயிடும் அப்படின்னு. அந்த நேரத்துல ஒரு பஸ் வந்து அந்த பஸ்ஸை பிடிச்சி அந்த அதுக்கு வந்து அதுக்கு அடுத்து ரெண்டாவது பஸ்ஸை பிடிச்சி அதுல இருந்து வந்து இறங்குற ஜும்மாவுக்கு வந்தா பன்னெண்டு ஐம்பது இங்க வந்து இறங்கும் பள்ளியாசல். அன்னைக்கு குளிக்க கூட இல்லை, சரி ஒரு தண்ணியில வந்து மேலே இது பண்ணிக்கிட்டு இருந்தா கடைசியில ஜும்மா நடத்துறோம். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஜும்மா தொழுகைன்னா என்னன்னு தெரியாத மக்கள் கூட அந்த உலகத்துல வாழ்றாங்க. பத்து பேர் இமாம்கள் பள்ளியினுடைய பத்து பள்ளியினுடைய இமாம்கள் உட்கார்ந்துருக்கோம். எனக்கு அசால்ட்டா போங்க ஜர்த்து வேக புரியாம பேசிட்டு உட்காந்து காலம் பூரா பள்ளியாசல தொழு வச்சிருக்கீங்க, நம்ம வீட்டுல தொழுங்க ஜர்த்து அப்படின்னா தொழுகிட்டு மதியம் சாப்பிட்டுக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம் ஜர்த்து. என்னமோ பள்ளியாசல வேலை பார்க்கிற ஒரு ஈஸியாக அவன் வச்சு உட்காந்துருக்கான். ஒரு நாளைக்கு லீவ் எடுக்கிறதுக்கே படாத பாடா இருக்கும்.
ஏன்னா அவங்க அவங்க வேலை தானே அவங்களுக்கு தெரியும். இப்படி சில பேர் இருக்கான், தொழுகைனா அவருக்கு என்னன்னு தெரியாது, இபாதத்துல என்னன்னு தெரியாது, காலம் பூரா நோன்பு வச்சிருக்க மாட்டான். நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கும், அவன் அது ஒரு ஒரு உம்ராவுக்கு போகணுமே, ஒரு ஹஜ்ஜுக்கு போகணுமே எண்ணமே இருக்காது. இப்படி சில பேர் இருக்கும். இப்படி இவனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய நீதி என்ன, அல்லாஹுடைய சட்டம் என்ன அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள், ஈமானை ஏற்றுக்கொண்டதற்காகவே அவன் சொர்க்கம் செல்வான். ஆனால் அதே நேரத்திலே அவன் ஃபர்துகளை வாஜிபுகளை விட்டதற்காக, ஹராம்களை செய்ததற்காக வேண்டி அல்லாஹ் தண்டிக்கலாம் அல்லது மன்னிக்கலாம். யுஆதிபு மையஷா வேறு மையஷா, அல்லாஹ் தண்டிக்கலாம் மன்னிக்கலாம், இது அல்லாஹ்வுடைய நீதி. சரி, வந்துரும், அடுத்து கொஞ்சம் நேரம் ஆயிரும். ரெண்டாவது அல்லாஹ் கூறுகிறார், வ மின்ஹும் முக்தசித். ரெண்டாவது வகை மக்கள் என்ன அப்படின்னா நடுநிலையானவர்கள். நடுநிலையானவர்னா என்ன அர்த்தம்? ஃபர்துகளை வாஜிபுகளை செய்வார்கள், ஆனால் அதுக்கு மேலாக சுன்னத்தான விஷயங்கள் நஃபிலான விஷயங்களை உபரி வணக்கங்களை செய்ய மாட்டார்கள். பார்க்கலாம், கரெக்டா நேர வருவார், உட்காருவாரு, ஃபர்து தொழுவார், சலாம் கொடுத்தவொடனே எந்திரிச்சு ஓடிடுவார், அல்லது துவா ஓதி முடிச்சோடனே எந்திரிச்சு ஓடிடுவார். அவருடைய எந்த வகையான சுன்னத்தான வணக்கங்கள் இருக்காது. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி பார்க்கிறோம். அப்படி அப்படி ஒரு கூட்டமே இருக்கு. அப்படின்னு சுன்னத்தில் தொழுகிறதே கிடையாது, நஃபில்கள் தொழுகிறதே கிடையாது. அவரும் துவா செய்ய மாட்டார், துவா ஒரு நாள் ஆமீன் சொல்ல மாட்டார், எதுவுமே கிடையாது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அப்படியான மக்கள் நிறைய ஆயிட்டாங்க. ஒரு சுன்னத்துகள் கிடையாது, சுன்னத்து நஃபில்கள் கிடையாது, உபரி வணக்கங்கள் எதுவுமே கிடையாது. பார்க்கிறோம் இல்லையா? அதாவது அந்த சொல்றேன், தான தர்மங்களை கூட என்ன செய்யறாங்கன்னா ரமலானுடைய காலம் வந்தா உதவி செய்யும், அதுக்கு பிறகு என்ன ஒரு கட்டமாக இருந்தாலும் கூட உதவி செய்யறதில்லை. அப்படியெல்லாம் உலகத்துல மக்களை பார்த்திருக்கோம். நான் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒருத்தர் தேவை உள்ளவங்களா இருக்காங்க, நம்ம யாருக்கும் சொல்றது இல்லை, யார்ட்டையும் சொல்றது இல்லை. தரம் பார்த்துதான் பழகவே செய்யறோம். பொதுவா எல்லாத்திலையும் பேசுதல் என்பது இருக்கும், ஆனா தரம் பார்த்துதான் பழகவே செய்வோம். ஆனா அரபிலே வளவர்கள் சொல்லுவான், கல்லிமின்னா சலா கதிரி உக்கூலியும், மனிதனுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி பேசி என்பதாக. அப்போ சில நேரங்களில் சில நிர்பந்த நேரங்களில் சில விஷயங்களை சொன்னா கூட என்ன சொல்லுவாங்க, இல்ல ரமலான் அஜத்து, ரமலான்ல என்ன வேணும் சொல்லுங்க அஜத்து செய்வான், மற்ற நாள்ல கூட தேவைக்கு உதவி செய்தல் என்பது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? பசிக்கு கிடைக்கின்ற பழைய சோறு என்பது பசி இல்லாத நேரத்திலே கிடைப்ப கிடைக்கக்கூடிய பிரியாணி விட சிறந்தது. இப்ப ரெண்டாவது அல்லாஹு தாலா கூறுகிற நடுநிலையானது அப்படின்னா ஃபர்துகளை மட்டும் வாஜிபுகளை மட்டும் செய்வாங்க, எந்த உபரி வணக்கமும் செய்ய மாட்டார். இவர்கள் சொர்க்கத்துக்கு செல்வார்கள், அல்லாஹுடைய பார்வையில சொர்க்கத்துக்கு செல்வார்கள். ஆனா அதே நேரத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, உயர்ந்த அந்தஸ்துகள் அவருக்கு கிடைக்காது. மூன்றாவது அல்லாஹு தாலா கூறுகிறார், மின்ஹும் சாபிக்கும் பில் ஹைராத் பிஇத்னில்லாஹ், நன்மைகளிலே முந்தி செல்லக்கூடியவர்கள் இவர்கள் சிறந்தவர்கள். நன்மைகளை முந்தி செல்லக்கூடியவர்கள் இதுக்கு ரெண்டு அர்த்தம் கூறுகிறார்கள். முதலாவது அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகத்திலே எந்த நல்ல விஷயத்தை முதலிலே ஒருவர் ஆரம்பிக்கின்றாரோ அவர் இந்த உலகத்தை விட்டு மறைந்தாலும் கூட அந்த நல்ல விஷயங்கள் இந்த உலகத்தில் நடக்கும் காலமெல்லாம் அவருக்கு நன்மை கிடைத்துக் கொண்டே இருக்கும்.
உதாரணமாக முதல் முதலாக காபத்துல்லாவிலே போய் அர் ரஹ்மான் சூராவை சத்தமாக ஓதியது அப்துல்லா மசூத் ஓதினார்கள். வரலாறு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அபூஜஹல் அடிப்பான், சரியா? பெருமானார் சொன்னார், இந்த உலகத்திலே எவரெல்லாம் குர்ஆனை சத்தமாக ஓதுகின்றாரோ அதனுடைய ஒரு பகுதி நன்மை அப்துல்லா மசூதுக்கு கிடைப்பதாக பெருமானார் சொல்வாங்க. ஏன்னா பெருமானார் சொல்வாங்க, மன் சன்ன சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமிலஹா. இந்த உலகத்தில் எந்த நல்ல காரியத்தை நாம் ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிட்டோம், புரியுதா? ஒரு என்ன செய்யறோம், ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கிறோம், அதுல கொண்டு என்ன செய்யற சில மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பை நம்ம ஏற்படுத்திட்டோம். நாம் இந்த உலகத்தை விட்டு மறைந்தாலும் கூட அந்த தொண்டு நிறுவனம் இந்த உலகத்தில் நடைபெற்று என்ன செய்ய எவ்வளவெல்லாம் உதவிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ நன்மை எல்லாத்தையும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். யாரும் ஆரம்பிச்சவர் கிடைத்துக் கொண்டே இருக்கும். இப்ப இந்த உலகத்தில் யார் நல்ல விஷயத்தை ஆரம்பித்தார்களோ, இந்த மார்க்கத்துக்காக யாரெல்லாம் ஷஹீதாகிறார்களோ அதில் ஒரு பகுதி நன்மை அந்த சுமையா அவர்களுக்கு போய் கிடைக்கும் என்று சொன்னால், ஈமானுக்காக முத முதல்ல என்ன செஞ்சாங்க, ஷஹீதானும் ஆகணும். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறது. அவர் முதலாவது வழக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நன்மையை இந்த உலகத்தில் ஆரம்பித்தவர்கள் பாக்கியசாலிகள். அவர்களுக்கு இந்த உலகத்தில் அந்த நன்மை நடக்கும் காலமெல்லாம் அவருக்கு போய் அதுக்கு நன்மை கிடைச்சுக்கிட்டு இருக்கும். ஒண்ணு. இரண்டாவதாக எழுதுகிறார்கள், நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வருகிற நேரத்தில் முந்தி செல்லக்கூடியவர்கள். ஒரு நன்மை செய்கிறவர்கள் நமக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா இவர்களைத்தான் அல்லாஹ் கூறுகிறான், இவர்கள் தான் சிறந்தவர்கள். அல்லாஹ் தன் திருமலை சொல்வார்களே, அவஸ்தாபிக்கூன சாபிக்கூன உலாய்க்கலம் கரவணி ஃபஜ்ர் ஓதுனேன், சூரத் வாக்கியா ஃபஜ்ர் ஓதுனேன். அல்லாஹ் கூறுகிறார், நன்மையிலே முந்தி செல்லக்கூடியவர்கள் சொர்க்கவாதிகள் அல்ல, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள். சொர்க்கவாதிகள் என்ன அர்த்தம் அப்படின்னா, நடுநிலையான மக்கள் சொர்க்கத்துக்கு போறாங்க. இவர்கள் சொர்க்கவாதிகள் மட்டுமல்ல, முகர்ரபூன், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள். ஒரு நல்ல காரியம் செய்வதற்கான வாய்ப்புகள் வருகிறது அப்படிங்கிற முந்தி போய் செய்து என்னால் இதை என்ன செய்ய முடியும் யோசிக்கணும் அப்படின்னு. அபூபக்கர் சித்திக் அவர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். இந்த உலகத்துல எந்த நன்மையை செய்யக்கூடிய வாய்ப்புகள் செஞ்சிருவாங்க. பெருமானா கேட்பாங்க, ஒரு தடவை கேட்பாங்க, மன் அஸ்பஹ மின்கும் சாயிமா, இன்னைக்கு யார் நோன்பு வச்சிருக்கிறது? நான் நோன்பு வச்சிருக்கேன். இன்னைக்கு யார் ஜனாசாவிலே கலந்து கொண்டது? நான் கலந்து கொண்டேன். நோய்களை விசாரித்தது யார்? நான் நான் செஞ்சேன். பசித்தவருக்கு உணவளித்தது யார்? நான் செய்தேன். பெருமானா சொன்னாங்க, இந்த நான்கு காரியங்கள் யாரிடத்திலே ஒரே நாளிலே ஒன்று சேர்ந்து விட்டதோ அவர் சொர்க்கவாதி என்பதாக பெருமானா சொன்னாங்க. அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக பெருமானா சொன்னாங்க. எந்த காரியத்தை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதை உடனே செய்வாங்க. சஹாபாக்களுக்கு மத்தியில் இந்த போட்டி இருக்கும். சில முறை பாருங்க சொல்லுவாங்க இல்லையா, நானும் அபூபக்கர் நண்பர்கள், ஆனா நன்மை செய்யக்கூடிய விஷயத்தில் எங்களுக்கு மத்தியிலே போட்டி இருக்கும், போட்டி இருக்கும். தபூக் போருக்காக பெருமானார் அறிவு அறிவு செய்யறாங்க. உங்களால முடிஞ்சதுக்கு நான் கொடுங்க என்பதாக கடினமான யுத்தம் இல்லையா? அப்ப என்ன செய்யறாங்க, உமரை பாருங்க சொல்லுவாங்க, இன்று அபூபக்கர் சித்திக்கை நான் முந்தி விட வேண்டும் என்பதாக சொல்லி நான் செல்வங்களை பாதியை கொண்டு வந்து கொடுத்தேன். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, எதை கொண்டு வந்தீங்க? பாதி கொண்டு வந்தேன். வீட்டுக்கு பாதி வச்சிருக்கேன். உமரை ஃபாரூக்கிட்ட அபூபக்கர் சித்திக் கேட்டாங்க, என்ன நீங்க கொண்டு வந்தீங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, வீட்டுல என்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன். வீட்டுல என்ன இருக்கு? அல்லாஹ் ரசூல் இருக்காங்க.
உமரே ஃபாரூக் சொல்வார்கள், அப்ப அபூபக்கரை பார்த்து சொல்வாங்க, உங்களை ஒரு காலத்தில் நன்மையிலே நான் முந்த முடியாது போல தெரிகிறேன் என்பதார். இப்ப என்ன செய்வாங்க? சஹாபாக்கள் அன்பானவர்கள், ஆனால் நன்மையிலே போட்டியானவர்கள். அல்லாஹ் தஆலா ஃபலிய தனாஃபஸில் முத்தனாஃபிசூன், நன்மையிலே போட்டி போடுவது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். ஆக வாழும் காலத்திலேயே எந்த காலத்திலேயுமே வணக்கங்களை விடக்கூடிய லாலிம்களாக அநியாயக்காரர்களாக இருக்கக்கூடாது. பருந்துகளை மட்டுமே செய்யக்கூடிய மக்களாக இருக்கக்கூடாது. இதமால எந்த நேரத்தில் எந்த வணக்கத்தை செய்ய முடியுமோ செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு என்ன சினிமா ரோட்ல வண்டி ஓடிக்கிட்டே இருக்கோம், எங்கேயாவது போய்கிட்டு இருக்கோம், டிராவல் பண்றோம், ஏதாவது திக்ருகள் ஸலவாத்துகள் ஏதாவது சூறாக்கள் ஓதக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் எதை செய்ய முடியும் அதை செய்யக்கூடிய பாக்கியசாலிகள் அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை வழங்குவார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லல்லாஹு.